Cinefield.com. Entertainment is what we do, what we do, what. யாருக்கும் தெரியாத இந்திய நடிகையரின் இரகசிய திறமைகள். கமல், விக்ரம், தனுஷ் போன்ற சில நடிகர்கள் பொதுவாகவே நடிப்பு என்பதை தாண்டி கவிதை, பாடல் எழுதுதல், பாடுதல், இயக்கம் போன்ற பல திறமைகளை கொண்டவர்களாக இருப்பார்கள். இதை தாண்டி திரைத்துறை சார்பின்றி வேறு சில திறமைகள் கொண்ட இந்திய நடிகர்களும் பலர் இருக்கின்றனர். ஹிந்தியில் தொடங்கி tamil, தெலுங்கு, மலையாளம் என பல மொழி நடிகர்கள் மத்தியில் தனித்திறமை இருக்கதான் செய்கிறது. அதில் குறிப்பிட்டு கூறும் வண்ணம் சில பிரபலங்கள் மற்றும் அவர்களது திறமைகள் பற்றி இனி காணலாம். கங்கனா செஃப். தேசிய விருது வென்ற கங்கனா நடிப்பில் மட்டுமன்றி பாஸ்தா, பீட்சா, சைனீஸ் உணவுகள் சமைப்பதிலும் வல்லமை படைத்தவர். சல்மான் கான் ஓவியம். தான் தனிமையில் இருக்கும் போதெல்லாம் ஓவியராக மாறிவிடுகிறார் சல்மான் கான். இவருக்கு இது மன அமைதியை தருகிறதாம். மேலும் தனது ஓவியங்களை விற்று ஃபண்ட் சேகரித்து இயலாதவர்களுக்கு உதவியும் வருகிறார் சல்மான் கான். அமீர் கான் செஸ். நடிப்பில் துளி அளவு கூட விட்டு கொடுக்காமல் மனம் முழுவதுமாக நிறைவடையும் வரை மீண்டும் மீண்டும் சிறப்பாக நடிக்க வேண்டும் என்ற முனைப்பு கொண்டுள்ள அமீர் கான் ஒரு சிறந்த செஸ் விளையாட்டு வீரரும் கூட. இவர் ஒருமுறை விஸ்வநாதன் ஆனந்துடனும் செஸ் விளையாடியுள்ளார். Action king karate. Action king Arjun Bruce Lee மீது கொண்ட பேரார்வம் காரணத்தினால் சிறு வயதில் இருந்தே கராத்தே கற்றுக்கொண்டுள்ளார். இவர் பிளாக் பெல்ட் வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. விவேக் ஓப்ராய் கவிதை. ஐஸ்வர்யா ராயை காதலித்து தோல்வியடைந்த விவேக் ஓப்ராய் நன்றாக கவிதை எழுதும் திறமை கொண்டவர். ஆனால் இந்த திறமையை இவர் வெளி உலகிற்கு காட்ட மறுக்கிறார். கவிதை எழுதுவது என்பது தனிப்பட்ட வாழ்க்கை என்று கூறுகிறார் விவேக் ஓப்ராய். அக்ஷய்குமார் சமையல். 2.0வில் ரஜினிக்கு வில்லனாக நடித்து வரும் அக்ஷய்குமார் சாகசங்கள் செய்வதில் மட்டுமல்ல, ருசியாக சமைப்பதிலும் வல்லவர். மேலும் இவர் நன்கு புகைப்படம் எடுக்கவும் தெரிந்தவராவார். தல அஜித் பற்பல. நடிப்பை தவிர சமையல், புகைப்படம், ஏரோ மாடலிங் போன்றவற்றிலும் திறமை வாய்ந்தவர் தல அஜித். ஃபர்ஹான் அக்தர் கவிதை. பெரும் திறமை கொண்டுள்ள இந்தி இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் ஃபர்ஹான் அக்தர் நன்கு கவிதை எழுத தெரிந்தவரும் கூட. இவர் பாடல் எழுதி பாடும் திறமையும் பெற்றுள்ளார்.
ரித்தேஷ் தேஷ்முக், ஆர்கிடெக்ட். ஜெனிலியாவின் காதல் கணவர் ரித்தேஷ் தேஷ்முக் ஆர்கிடெக்ட் படித்தவர். இவர் ஆர்கிடெக்ட் டிசைன்களை செய்வதில் திறன் வாய்ந்தவர். நடனம். இது போக ரித்திக், அல்லு அர்ஜுன், சிம்பு, பிரசாத் போன்ற பல இந்திய நடிகர்கள் நடனத்தில் சிறப்பு திறமை கொண்டுள்ளவர்கள் ஆவார்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். Cinefield.com. Entertainment is what we do. What we do.